Hi friends, welcome Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து தையல் படித்ததுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ஆர்வமாக தைச்சேன், நிறைய ப்ளவுஸ் வரணும்னு நினச்சேன், நிறைய தைக்க ஆரம்பித்தேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எனக்கு வந்து தைக்கவே தோண மாட்டேங்குது, மிஷின் கிட்டேயே என்னால் போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களாலையும் வந்து இந்த தொழிலை நல்லபடியாக கொண்டு போக முடியும். அது என்னெல்லாம் அப்படிங்கிறத அந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். எதுவுமே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம கற்றுக்கும் போது ரொம்ப ஆர்வமாக இருப்போம், நிறைய தைக்கணும்னு நினைப்போம், நிறைய ப்ளவுஸ் வரணும், நிறைய வந்து நான் டிசைன் தைக்கணும் அப்படின்லாம் யோசிப்போம். ஆனால் நாள் ஆக ஆக என்னென்னா டெய்லி நம்ம அந்த வேலையை பார்த்துட்டே இருக்கிறனால ஒரு சில டைம் வந்து நமக்கு தைக்க தோணாது. எதுக்கு ஒரு 2 நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்போவுமே வந்து அந்த மாதிரி தோணும் போது நமக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம எப்போ பார்த்தாலும் ஒரே வேலையை பார்க்குற மாதிரி ஒன்று தோணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த டைமில் வந்து வெளியில் வந்து அந்த தொழிலுக்கு தேவையான ஏதோ ஒரு பொருள் வாங்குற வேண்டியது இருக்குது, இல்லை வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்தால் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்க்கா அப்படின்னா அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ஓன் டைம் வந்து ஒரு நாள் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக மறுநாள் உட்காந்து நம்ம தைக்கும்போது நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து தைக்க முடியும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சில பேருக்கு வந்து டெய்லி தைச்சிட்டே இருப்பீங்க. நான் கண்டினியூஸாக நல்லா தாங்க தைச்சிட்டு இருக்கேன், திடீர்னு யாராவது வந்து என்கிட்ட வந்து நீ என்ன தைச்சிருக்க, இதை பிரிச்சுட்டு தைச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு அடுத்த நாள்லேருந்து தைக்கவே ஓட மாட்டேக்கு அப்படின்னு சொல்கிறவங்க. எப்போவுமே வந்து நம்ம வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எப்படி எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி அவங்க ஒரு மிஸ்டேக்குன்னு சொன்னாலுமே அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம கற்றுக்கணும். டெய்லர் தொழிலை பொறுத்த வரைக்கும் பொறுமை ரொம்ப அவசியம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து தப்பே இருக்காது, ஆனால் தப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து தப்பு இருக்கும், அது சின்னதாக இருக்கும் பெருசாக சொல்லுவாங்க, பெருசாக இருக்கும் சின்னதாக தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நம்ம மைண்ட் செட்டுக்கு தக்கன அவங்க இருப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதனால நீங்கள் கஸ்டமர் சொல்கிறதுல எது கரெக்டு அப்படிங்கிறத பார்த்து அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. மற்றபடிக்கு ஒருத்தங்களுக்கு உங்கள் தையல் பிடிக்கல அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் திருப்திப்படுத்தவே முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்க கண்டிப்பாக குறை சொல்ல தான் போகிறாங்க. அந்த மாதிரி கஸ்டமரை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி வீட்டிலேருந்து நம்ம தனியாக தைக்கும்போது ஒரு இடத்துல வந்து எப்போ தோணும், எப்போ பார்த்தாலும் நம்ம ஒரே வேலையை பார்க்குறோம், வீட்டு வேலையை பார்க்குறோம், தைக்கிறோம், திரும்ப குழந்தைங்க வந்தோன்னா வீட்டு வேலையை திரும்ப பார்க்குறோம், திரும்ப வந்து மறுநாள் உட்காந்து மறுநாள் தேவையான ப்ளவுஸை கட் பண்ணுறோம், இப்படியே போயிட்டு இருக்குக்கா, ஒரே ரொட்டீனாக போகுது, எனக்கு வந்து சில டைம் வந்து தைக்கவே தோண மாட்டேக்கு, ப்ளவுஸே இருந்தாலுமே தைக்க தோண மாட்டேக்கு அப்படிங்கிறவங்க எப்போவுமே ஒன்று யோசிச்சுக்கோங்க. 24 மணி நேரம் மிஷின்லேயே உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணாதீங்க. ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் உட்கார மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அது போக உங்களுக்கு டிவி பார்க்கறது, பாட்டு கேட்கறது, இல்லை வெளியில் எங்கேயாவது போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா வெளியில் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி வந்து உங்களை வந்து கொஞ்சம் வந்து வெளியையும் டைவர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒரே வேலையை நம்ம ரொட்டீனாக பண்ணும்போது ஒரு இடத்துல வந்து நமக்கே சலிப்பு தட்டும். பணமே கிடைச்சா கூட ஒரு இடத்துல வந்து நமக்கு என்ன தோணும்னா, எப்போ பார்த்தாலும் நம்ம ஒரே வேலையை பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அதனால நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து மாற்றுங்க.
ஒரு சில பேருக்கு வந்து கோயில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். ஒரு சில பேருக்கு வந்து வெளியில் நான் சும்மா போயிட்டு வந்தாலே நான் வந்து ஃப்ரீ ஆயிருவேன்க்கா அப்படிங்கிற மாதிரி தோணும். ஒரு சிலருக்கு வந்து வெளியில் போய் அந்த திங்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரணும், அதாவது ப்ளவுஸ் தைக்கிறதுக்கோ இல்லை உங்களுக்கோ ஏதோ ஒன்று வாங்கணும், அதை நான் வாங்கிட்டு வந்தேன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அடுத்த நாள்லேருந்து தைக்க ஆரம்பிச்சிருவேன். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து எது டைவர்ட் ஆகுமோ அந்த மாதிரி விஷயத்த நீங்கள் வந்து பண்ணுங்க. எனக்கு வந்து சண்டே மட்டும் நான் தைக்க மாட்டேன் எக்காரணத்தை கொண்டும். மேக்ஸிமம் வந்து தைக்க மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் எமர்ஜென்சி அப்படிங்கும்போது தைப்பேன். அதனால சண்டே ஒரு நாள் வந்து என் ஃபேமிலியோட தான் இருக்கிறது, எங்கேயாவது வெளியில் போகிறது, நல்லா சமைச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி வந்து தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவேன். அதனால எப்போவுமே இந்த ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக தேவை. ஒரு நாள் ஃபுல்லாக வந்து மிஷினில் காலையில் நான் 10 மணிக்கு உட்காந்தேன், நைட்டு 10 மணி வரைக்கும் உட்கார்றேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலை உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் எப்போவுமே ஒரு 4 மணி நேரம் கனெக்ட் பண்ணிக்கோங்க. காலையில் 2 மணி நேரம், ஈவினிங் 2 மணி நேரம். நான் 4 மணி நேரம் உட்காரேன், 4 ப்ளவுஸ் தைக்கிறேன். ஒரு ப்ளவுஸ்க்கு 1 ஹவர் எடுத்துக்கிட்டாலும் 4 ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து 4 மணி நேரம் உட்காந்தாலே உங்களால் தைக்க முடியும். அதை வந்து நீங்கள் வந்து ட்ரெயின் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, இது ஒரு வேலையாக பார்க்காம உங்களுக்கு வந்து வீட்டிலேருந்து சம்பாதிக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. நான் அதை வந்து பயன்படுத்தி நான் சம்பாதிக்கிறேன். இதை வச்சு எனக்கு தேவையான பொருளை நான் வாங்கிக்கிறேன், என் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுறேன், இல்லை என் ஹஸ்பண்டுக்கு ஏதாவது பண்ணுறேன், என் ஃபேமிலிக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறத வந்து அப்பப்போ நீங்கள் ஞாபகப்படுத்திட்டே இருங்க. எனக்கு வந்து நான் போர் அடிக்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து தொழிலை விடுறேன், இல்லை வந்து எனக்கு தைக்கவே தோணல அப்படின்னா, ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்டுமே வெளியில் போய் வேலைக்கு போகிறாங்க, டெய்லி ஒரே வேலை தான் பார்க்குறாங்க. அவங்க என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு வந்து போர் அடிக்க அதனால நான் வேலைக்கு வந்து ஒரு 10 நாள் போகல அப்படின்னு சொன்னால் நம்மளோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து தொழிலை வந்து நம்ம சம்பாதிக்க முடியும். சில நாள் வந்து தோணும், டெய்லராக இருக்கவங்களுக்கே இது இது வந்து இது இயல்பாக நடக்கிறது தான். நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போகணும்னு நினைக்கும் போது தான் அவங்களுக்கு நிறைய பேர் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து இயல்பு. டெய்லராக இருந்தால் இதெல்லாமே நம்ம வந்து கண்டிப்பாக தாண்டி தான் வரணும். அதே மாதிரி இதில் கிடைக்கிற வருமானம் உங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதையும் அப்பப்போ யோசிங்க. ஏன்னா இதை வச்சு தான் உங்களோட லைஃப்பில் வந்து இன்னொரு ஸ்டெப் நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. எப்போவுமே வந்து இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மாசமாக நான் தச்சிட்டு இருந்தேன்க்கா, ஒரு 10 நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தைக்கலாம்னு நினைக்கிறேன்னா உங்கள் கஸ்டமர் எல்லாருமே உங்களை விட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப புதுசாக கஸ்டமர் வர வைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். அதை விட உங்கள் தொழிலை வந்து நீங்கள் டெய்லியுமே பண்ணுற மாதிரி எப்போவுமே பார்த்துக்கோங்க. எப்போவுமே ஒரு வேலைக்கு போனால் நீங்கள் எப்படி டெய்லி போவீங்களோ அதே மாதிரி வந்து வீட்லேயுமே ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குன்னு டைம் ஒதுக்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கோங்க. எது எப்படி நடந்தாலுமே வந்து உங்கள் தொழில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா யாருமே இல்லாதப்ப கூட உங்கள் தொழிலை வச்சு உங்களால் வந்து வாழ்ந்து காமிக்க முடியும். இன்னொன்று, நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறது, அக்கா நீங்கள் வந்து வீடியோ வந்து ரெகுலராக போட மாட்டேங்கிங்க, ஒரு 3 நாளாக வந்து வீடியோவே போடல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இந்த 3 நாள் வந்து பயங்கர வேலை, டெய்லர் தொழிலே பயங்கர வேலை இருந்துச்சு. நேற்று வந்து என் பொண்ணுக்கு பர்த்டே, அதனால அவளை கூடயே ஒரு நாள் ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அவளுக்கு தேவையான பொருள் வாங்குறது, அவளுக்கு சமைக்கிறது, அந்த மாதிரி போனதுனால நேற்று வந்து வீடியோ போடல. இல்லைன்னா நேற்று வீடியோ போடணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அதனால இனிமேல் வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வரும். ஒரு சில பேருக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு விஷயங்கள்லாம் வேணும்க்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதும் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் சொல்கிறது ஒரு சில பேர் வந்து கன்சீவாக இருக்கேன்க்கா நான் வந்து தைக்கலாமான்னு கேட்குறீங்க. அது வந்து உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா, டாக்டர் வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது வந்து நீங்கள் அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து நான் பேபிக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கேன்க்கா, நான் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. அவங்களாம் வந்து உங்கள் உடம்ப பாருங்க, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் கூட நீங்கள் உங்கள் தொழிலை பார்த்துக்கலாம். எதுவுமே அந்தந்த காலத்தில் நடந்தால் மட்டும்தான் நமக்கு நல்லது. அதனால நீங்கள் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு உடம்புல ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உழைக்கிறதுக்கு பாருங்க. அப்படின்னாலுமே வந்து கண்டினியூஸாக உழைக்கணும் கிடையாது. சில பேருக்கு பேக் பெயின் அதிகமாக இருக்குக்கா, கால் வலி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறீங்க. அவங்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 2 ப்ளவுஸ் தைங்க. அதாவது வீட்டில் வந்து நான் என்னோட வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கேன், அந்த டைமில் எனக்கு ஒரு 500 ரூபாய் கிடைக்கிறது எனக்கு வந்து அது ஒரு இன்கம். நான் வந்து இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்காமல் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்காக தான் நான் சொல்கிறதே தவிர கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து உழைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சில வீட்டில் வந்து உழைக்கிறது அத்தியாவசியமாக இருக்கும். சில பேர் டெய்லர் தொழில் நடத்தி தான் அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சில பேருக்கு வந்து இல்லைக்கா ஹஸ்பண்ட் நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஆனாலுமே என்னோட இடத்துலேருந்து நான் வந்து ஏதாவது ஒரு வேலை பார்த்து எனக்கு வந்து சம்பாதிக்கணும்னு ஆசை, என்னால் வெளியே போக முடியாது, அதனால நான் இந்த தொழில் எடுத்து பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. அதுக்காக எல்லா ப்ளவுஸுமே கொடுக்கணும், டெய்லியுமே வந்து காலைல 10 மணிக்கு உட்காந்தா நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த மாதிரி ப்ளவுஸும் வராது. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து ஊக்கு வந்து மிஷின்லேயே வைக்கிறீங்கக்கா, அந்த ஊக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. நானுமே அந்த டைப் மாடலில் நான் ஊக்கு வந்து இப்போ தான் தச்சு வந்து என் கஸ்டமருக்கு கொஞ்சம் கொடுத்துருக்கேன். அவங்க போட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்னு இருக்காங்க. நானுமே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ப்ளவுஸில் ஏதாவது ஃபால்ட் இருந்தால் சொல்லுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நானும் ட்ரை பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியாது. அதனால அவங்க போட்டு பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும் திருப்தியாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு. ஆனால் பார்க்க நீட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது யூஸ் பண்ணி பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். அதனால நான் யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ தான் நான் வந்து கொஞ்சம் கஸ்டமருக்கு தைச்சிருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த கஸ்டமர் சொன்னதுக்கப்புறம், ரிவ்யூ சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து நான் கடை வைக்கணும்னு ஆசைப்பட்றேன்க்கா, வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. கடை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வைங்க, சஜஷன்லாம் கேட்க வேண்டாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எதுவுமே வந்து செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா உங்களோட சூழ்நிலை உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஒன்றே ஒன்று, கடன் மட்டும் வாங்கி வைக்க வேணாம். அதுக்கு தேவையான எல்லா பொருளையுமே நீங்கள் வந்து சேமிச்சுட்டு அதுக்கப்புறம் கடை வைங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் ஓடும். அது மட்டும் தான் நான் சொல்கிறது. மற்றபடிக்கு நீங்கள் கடை வைக்கணும், எனக்கு கடை வைக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வைங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும். வீட்டிலேருந்து தைக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ப்ளஸ்ஸாகவும் இருக்கும், மைனஸாகவும் இருக்கும். ரெண்டுமே வந்து வீட்டிலேருந்து தைக்கிறதுனால. ஏன்னா இது வந்து வீடும் கூட, நம்ம தொழில் பண்ணுற இடமும் கூட. ஒரு சில பேர் வருவாங்க, ஒரு சில பேருக்கு பேச தெரியும், ஒரு சில பேருக்கு பேச தெரியாது. இந்த மாதிரி பல பிரச்சனையை வந்து நம்ம சமாளிக்கணும். அதனால நீங்கள் வந்து எப்போவுமே வந்து கஸ்டமரை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாகவே ஹேண்டில் பண்ணுங்கள். யார்கிட்ட நம்ம என்ன பேசுகிறோம், யார்கிட்ட என்ன கவனிக்கிறோம், யார் நமக்கு என்ன சொல்கிறா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒருத்தங்க வந்து தைக்க வர்றாங்க அப்படின்னா அவங்க கிட்டேருந்து நமக்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்னா, எத்தனை ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் கரெக்டாக அமௌண்ட் கொடுப்பாங்களா, இவ்வளோ தெரிஞ்சால் போதும். அவங்க ஃபேமிலி மேட்டர் நமக்கு தேவையில்லை.
அதே மாதிரி நம்மளோட ஃபேமிலி மேட்டரும் யாருக்கும் சொல்லக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு தெரியும் அந்த ஃபேமிலி எப்படி ரன் பண்ணுறதுன்னு. இன்னொருத்தங்கிட்ட நீங்கள் சஜஷன் கேட்கவே வேண்டாம். உங்கள் ஃபேமிலியை நீங்கள் ரன் பண்ணுங்கள். இன்னொருத்தங்கிட்ட உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள குறை சொல்கிறதோ இல்லை வந்து உங்கள் ஃபேமிலியை பற்றின டீட்டெயில் சொல்கிறதோ அதெல்லாம் வேண்டாம். கஸ்டமராக கஸ்டமராக பாருங்கள். ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் எது வரைக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் எப்போவுமே வந்து எந்த ப்ராப்ளத்தையும் நம்ம உருவாக்கக்கூடாது. ஏன்னா நம்ம தொழிலுக்கு வந்து ஒரு 10 பேர் வருவாங்க. நம்ம ஒருத்தங்கிட்ட சொல்லி அவங்க 10 பேர்கிட்ட சொல்லி அது பிரச்சனையாயிடக்கூடாது. அதுக்காக சொல்கிறேன். புதுசாக தைக்கிறவங்க இதை கன்ஃபார்மாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். டெய்லர்ஸ் தைக்க வர்றாங்க டெய்லர்ஸ் கிட்ட அப்படின்னா அவங்களுக்கு என்ன துணி கொடுக்குறோம், அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும், அவங்க கரெக்டாக அமௌண்ட் கொடுப்பாங்களா, இவ்வளோ மட்டும் பார்த்தா போதும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து நான் வீட்டிலேருந்து தைக்கிறேன்க்கா, ஆனால் எனக்கு ப்ளவுஸே வரமாட்டேக்கு அப்படின்னு சொல்கிறவங்க பயப்படாதீங்க. கொஞ்சம் வந்து நீங்கள் தைக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்கணும். இன்னொன்று நீங்கள் தைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியணும். ஒரு சில டைமில் வந்து நமக்கு டல்லாக தான் இருக்கும். சீசன் இருக்கிற டைம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், தைக்கவே முடியாத அளவுக்கு ப்ளவுஸ் வரும். அப்புறம் கொஞ்ச நாள் வந்து ப்ளவுஸ் வராமல் இருக்கும், கொஞ்ச நாள் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் வரல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து உங்களோட ஹோப்பை வந்து இழந்துடாதீங்க. கண்டிப்பாக வரும்னு நீங்கள் நம்புங்க. உங்களை கண்டிப்பாக வந்து ப்ளவுஸ் வரும். ஒரு சில பேர் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அக்கா ஓவர்லாக் போட்டதுக்கப்புறம் கஸ்டமர்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் கேட்குறீங்க. ஓவர்லாக் போட்டதுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து இன்னும் சூப்பராக இருக்குக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒன்று தாக்கா மைனஸாக இருந்துச்சு உங்ககிட்ட. இது வந்து நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா மற்ற எல்லாமே வந்து நார்மல் காட்டன் ப்ளவுஸ்லாம் தைக்கும்போது எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு சில்க் காட்டன் அந்த மாதிரி வந்து சில இது குத்துற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தைக்கும்போது நீங்கள் உள்ளே வச்சு மடிச்சு அடித்து தர்ற மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், எங்களுக்கும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓவர்லாக் போட்டதுனால நான் எக்ஸ்ட்ரா வந்து யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும் தான் ஓவர்லாக் போடுறேன். அவங்கள்ட்ட எக்ஸ்ட்ரா வந்து பேமெண்ட் வாங்குறேன். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. என்னோட ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் சார்ஜ் தனியாக வாங்குறேன். அதே மாதிரி ஓவர்லாக் வேணும்னு கேட்குறாங்கன்னா அந்த ப்ளவுஸ்க்கு 20 ரூபா நான் எக்ஸ்ட்ரா தான் வாங்குறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு எப்படி வந்து ப்ளவுஸ்லாம் ஆர்டர் வருதா அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி போன மாதம் உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ப்ளவுஸ் வரல, எனக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ரெஸ்ட் எடுங்க. அதுக்கப்புறம் நமக்கு மொத்தமாக வரும்போது நம்ம தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டெய்லி உள்ள வேலையை டெய்லி முடிச்சு பழகுங்க. அப்போ தான் உங்களுக்குமே வந்து ரொம்ப வேலை இருக்கிற மாதிரி தெரியாது. Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ கேளுங்க. நான் அதுக்குமே ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கான வீடியோவுமே போடுறேன். Thank you friends.